வணக்கம் நண்பர்களே, லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கால வின்னர் லிஸ்ட்ல வரப்போற அந்த நண்பர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? Adipriya, Adiyappan from Kalungadi, Magishalini from Madurai, Manimuthu, Mahesh, Shanthi Sudhan from Malaysia, Selvam Malar, Abirami Vinod, Rangasamy Kokila from Sri Lanka and Anitha. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேர் நம்ம கிராமத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டா நீங்க பண்ண இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. கடைசியாக கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புற முதல் பத்து பேர் அடுத்த எபிசோட நம்ம கிராமத்துக்கால வின்னர் லிஸ்ட்ல வரலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சின்னதாக திவி ஃபேஷன் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அதில் குர்த்தி, நைட்டிஸ் அந்த மாதிரிலாம் நடத்திட்டு இருக்கோம். அதனால் அதோட லிங்க் நான் ஃபஸ்ட் கமெண்ட்ல கொடுக்குறேன். கம்யூனிட்டியில் நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. புது புது கலெக்ஷன் வந்து அப்டேட் ஆகும். நம்ம கிராமத்துக்காதல் பேரை சொல்லி நீங்கள் ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணால் அதில் ஃப்ரீ டெலிவரி உண்டு. சரி வாங்க, இன்றைக்கான எபிசோட்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. தமிழ்ச்செல்வி கல்யாணம் நெருங்கிக்கிட்டே இருக்கு. இன்னும் ஒரு வாரத்தில் கல்யாணம். அவங்க பாட்டுக்கு சம்மந்தி பத்திரிக்கைலாம் வச்சுட்டாங்க. இப்போ நம்ம எல்லாம் சேர்ந்துட்டோம். இப்போ ஏதாவது பண்ணணுமே, நம்ம பிள்ளைக்குன்னு ஏதாவது போய் செய்யணும்ல. வெறும் கையவே வீசிட்டு நிற்க முடியுமா என்ன? ஏற்கனவே நிறையா பேசுகிறாங்க. இப்போ நம்ம வெறும் கையோட போனால் நம்ம மான மறுவாதெல்லாம் என்ன ஆகிறது? ஒன்றும் புரியலையே. என்னத்தை செய்யறது? இந்த வீட்டு பத்திரம் வேற அடமானத்தில் இருக்குது, நில பத்திரம் மட்டும்தான் இருக்குது. அதையும் அவர் கொண்டு போய் யார்கிட்டயோ கிரையத்துக்கு கொடுத்துருக்கேன்னு சொல்கிறாரு. ஒன்றும் புரியலை. இப்போ என்ன செய்யறது? யார்கிட்ட போய் பணத்தை வாங்குறது? தோடு மூக்குத்தினாவது போடணும், இல்லைன்னா நம்ம பிள்ளைக்கு எங்கே அசிங்கமாக போயிடுமே. பொம்பளை பிள்ளைய பெற்றுட்டு பாடா படுறனே.
அடியே லதா, வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வர சொன்னா இங்க என்னடி நின்னுட்டு இருக்க? என்னடி இவ ஏதோ ஒரு மயக்கத்துல நிக்கிறா. ஏ லதா, லதா இந்தடி.
ஆ சொல்லுங்க அத்தை, என்னத்த?
உன்னை வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வர சொன்னா இங்க நின்னு என்ன யோசனையில இருக்க உனக்கு?
அது ஒன்றும் இல்லத்த, தமிழ் செல்வியை பற்றி தான்.
ஏண்டி அவளை பத்தி என்ன? அவ தான் ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணிட்டு புருஷ வீட்டுக்கு போய் செட்டில் ஆயிட்டா. இப்ப எதுக்கு கவலைப்படுற? நல்ல குடும்பத்துல தானே வாக்குப்பட்டிருக்கா.
நீங்கள் வேறத்த, திரும்ப கல்யாணம்னு சொல்லி சம்மந்தி பத்திரிக்கைலாம் வச்சுட்டு போயிட்டாங்க. இன்னும் ஒரு வாரத்தில் கல்யாணத்தை நம்ம தோடு மூக்குத்தினாவது போடணும்ல. எதுவுமே செய்யலைன்னா எல்லாரும் என்ன பேசுவாங்க? உங்கள் தமிழுக்கு மரியாதை இருக்குமோ சொல்லுங்க. இருக்கிறதெல்லாம் போயிருச்சு. இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியலத்த.
விடுடி, நல்ல வழி பிறக்கும். எதுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்க? அவங்க என்ன உன்கிட்ட இதை செய்ய இதை செய்ய எதிர்பார்த்தாங்களா என்ன?
என்னத்தை இப்படி பேசி போடுறீங்க? அவங்க கேட்கலதான். இப்போ சுமாரான வீட்லேயே அதை கொடு இதை கொடுன்னு வரதட்சணை தொல்லை இருக்கு. அவங்க வசதியான ஆளுங்க, நல்லவங்க தான். இருந்தாலும் நம்ம சக்திக்கு தகுந்த மாதிரி செய்யணும் தானே. எதுவுமே செய்யாமல் இப்போ கல்யாணத்துல அசிங்கமாயிடாதா? அதுவும் அந்த வீட்டில் அந்த ஜோதியும் அந்த லட்சுமி அம்மாவும் இருக்கு. நம்மளை என்னென்னலாம் பேசணும் உங்களுக்கு புரியுதா இல்லையா?
புரியுதுடி. அதுக்கு இப்ப என்ன பண்ண சொல்ற? நம்ம சக்திக்கு மீறி என்ன பண்ண முடியும் சொல்லு.
இந்த வீடு பொற்காலத்துல தமிழுக்கும் இசைக்கும் தானடி, அப்புறம் என்ன?
அட நீங்க வேற அத்தை, இதுவே அடமானத்துல இருக்கு, இந்த பத்திரமும் இல்லை. இல்லைன்னா அதை வச்சு கூட பணத்தை வாங்கிடுவேன். அந்த ஐயோ இந்த பொண்ணு வண்டால இப்போ ஆதி சொத்தே போயிடுச்சு.
சரி சரி, நடக்கிறத வீடு பாத்துக்கலாம்.
என்னத்தை இப்படி சொல்றீங்க? என்னத்தை பார்த்துக்க முடியும் சொல்லுங்க. எங்கேயாவது போய் கடனை கேட்கலான்னா யார் தருவா? எல்லாம் வட்டி மேலே வட்டி போட்டு தருவாங்க. சீட்டு போட்ட பணமும் எல்லாத்தையும் இந்த பொன் வண்டால கரைச்சி செலவாயிடுச்சு. கையில் பத்தோ இருபதா இருக்கு. நகை விற்கிற விலைக்கு ஒரு சொட்டு தங்கம் கூட வாங்க முடியாது போலையத்த.
லதா, அதையே நினைச்சுக்கிட்டு இருக்காத, ஏதாவது வழி பிறக்கும் விடு. அதையே பேசிக்கிட்டு இருந்தா வெள்ளம் ஆயிடுமா?
இல்லத்த, எதுவுமே செய்யாமலாம் அங்கே போய் நிற்க முடியாது. ஒன்று ஏதாவது செய்யணும், இல்லைன்னா அங்கே போகவே கூடாது. இது ரெண்டுல ஏதாவது ஒன்று தான் நடக்கணும்.
நம்ம போலனா தமிழ் செல்வி என்ன ஆவான்னு தெரியும்ல உனக்கு? அவளுக்கு ஆறுதலே நம்ம தான். நம்மளே போலனா அவ உடஞ்சு போயிருவாடி. லூசுத்தனமா பேசாத.
அத்தை, அவ உடஞ்சி போவாதான். நம்ம போய் அசிங்கப்படுறதை விட போகாம இருக்கிறதே நல்லதுன்னு தோணுது. பாப்போம்.
அடியை பைத்தியக்காரி, நான் இருக்கிறப்ப என் பேத்தியை விட்டுருவேனா? நான் பாத்துக்கிறேன்டி.
நீங்க பாத்துக்கிறீங்களா? நீங்க என்னத்த பண்ணுவீங்க? அதெல்லாம் ஒன்றும் வேணாம் விடுங்க.
நான் பரணி மேல ஒரு பெட்டி வச்சிருந்தேன் தெரியுமா? அதை ஏன் ரகசியமா வச்சிருக்கேன்னு தெரியுமா?
ஏத்த, அதுல என்ன இருக்கு?
எல்லாம் நல்ல விஷயம்தான். நைட்டு எட்டு மணிக்கு சொல்றேன் சரியா? என்ன இருக்குன்னு அந்த பெட்டியை பார்த்தேன்னா உனக்கு எல்லாத்தையும் புரிஞ்சுக்குவ. எல்லாம் நல்லதே நடக்கும். போ போ, வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வா.
என்னத்த சொல்றீங்க? அந்த பெட்டிக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம்? நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீங்க என்ன சொல்றீங்க?
எல்லாம் நைட்டு எட்டு மணிக்கு புரியும். நீ போய் முதல்ல வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வா போடி.
இந்த அத்தை என்ன மர்மமா பேசிட்டு இருக்கு? எட்டு மணிக்கு தெரியும் வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வான்னு. பெட்டிக்குள்ள என்னதான் இருக்குன்னு தெரியலையே. மாமாக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்லை போலயே. இன்னைக்கு பேசினதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இதில் வேற அப்பா அம்மாலாம் கல்யாணத்துக்கு வந்தால் என்ன நடக்குமோ? ஒருவேளை நம்ம வீட்டிலேருந்து வரவங்களுக்கு மரியாதை தராமல் போயிட்டா என்ன ஆகும்? ஏற்கனவே அப்பா நம்ம மேலே கோவத்தில் இருந்தார், இப்போ தான் கொஞ்சம் சமாதானம் ஆயிருக்காரு. திரும்ப இந்த கல்யாணத்தினால ஏதாவது பிரச்சனை வந்து திரும்ப நம்ம மேலே கோவம் வந்துருமோ? பயமாக இருக்கே. என்ன ஆக போதோ ஏதாக போதோ இந்த கல்யாணத்தில்.
தமிழு தமிழு தமிழு, இவ என்ன நம்ம கூப்பிட்டுக்கிட்டே இருக்கோம், உட்காந்துக்கிட்டே இருக்கா. தமிழு
ஆ வாங்குங்க, எப்போ வந்தீங்க? குடிக்க ஏதாவது எடுத்துகிட்டு வரட்டா?
எப்போ வந்தீங்களா? நான் எவ்வளவு நேரம் கத்திட்டு இருக்கேன், உன் காதுலயே விழாம அப்படி என்ன கனவு கண்டுட்டு இருக்க? கல்யாண கனவா என்ன?
அட நீங்கள் வேற ஏங்கங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி வாங்க, சாப்பிட்றீங்களா ஏதாவது குடிக்கிறீங்களா?
அதெல்லாம் வேணாம் வேணாம், என் ஃப்ரெண்டை பார்க்க போகணும் அப்படின்னு அதான் சாப்பிட்டுக்கிறேன்.
ம் சரிங்க.
என்னது சரியா? இவ ஆளே சரியில்லையே, நம்ம வேணாம்னு சொன்னாலும் சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லுவா. ஏ தமிழ், உனக்கு என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா வீட்டுல? நீ பாட்டுக்கு அமைதியா இருக்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மா தாங்க. நீங்கள் போயிட்டு வாங்க.
இல்லையே, உன் மூஞ்சி உன் பேச்செல்லாம் சரியில்லையே, எதா இருந்தாலும் சொல்லு தமிழ், என்னாச்சு?
பாண்டி வா, எப்போ வந்த?
இப்பதாம்மா வந்தேன், திரும்ப இந்த ஃப்ரெண்டுக்கு பத்திரிக்கைக்கு போகணும், இந்த கிளம்பிட்டேன்.
சரி ஒரு வாய் சாப்பிட்டு போ, சாப்பிடாம போற?
இல்லம்மா, தண்ணி நிறைய குடிச்சிட்டேன், அதே வயிறு நிரம்பி இருக்கு.
சரி சரி, அப்புறத்துக்கு வீட்டுக்கு வந்து அலையிற, அப்படியே போய் வச்சுட்டு வர வேண்டியதானே? அடிக்கிற வெயில்ல ஏன் அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்க பாண்டி?
இல்ல இல்ல, தமிழ்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசலாம்னு வந்தேன். அவ என்னன்னா இப்படி உட்காந்துருக்கா, என்னாச்சு, ஒரு மாதிரியா இருக்கா?
இல்லையே, நல்லா தானே இருந்தா. தமிழ் என்னமாச்சு? அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, இவர் ஏதோ சொல்லிட்டு இருக்காரு, அது மாதிரிலாம் ஒன்றும் இல்லை.
பாருங்கம்மா, அவ பேச்சே சரியில்லை.
அதானே, என்னாச்சு? ஓ, மாமா சொன்னதே நினைச்சிட்டு இருக்கியா நீ?
அப்பாவா? அவர் என்ன சொன்னாரு? ஏன் அப்பா எதுவும் சண்டை போட்டாரா என்ன?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, மாமாலாம் ஒன்றும் சொல்லலை.
அம்மா நீ சொல்லுமா, என்னாச்சு, என்ன பிரச்சனை?
ஒன்றும் இல்லை பாண்டி, உங்கள் அப்பா இந்த கல்யாணத்துக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாரையும் கூப்பிடலன்னு பேசிட்டு இருந்தாரு. ஏன்னு கேட்டதுக்கு இது மாதிரி எனக்கும் கௌரவம் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்தாரு. அவரை பற்றி தான் உனக்கு தெரியும்ல, அதை மனசில் போட்டுட்டு தமிழ் குழப்பத்தில் இருக்கா.
ஏன் தமிழ், இதான விஷயம்?
ஆமாங்க, மாமாக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமே இல்லை போல. ஏதோ நமக்காக இல்லை உங்களுக்காக ஒத்துக்கிட்டாரு போல. நாளைக்கு கல்யாணத்துக்கு வந்துட்டு ஏதாவது சொன்னாருன்னா, அதுவும் எங்கள் அம்மா அப்பாலாம் வந்தாங்கன்னா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குங்க, அங்கே ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு. அது மட்டும் இல்லை, அப்பா இப்போ தான் நம்மக்கிட்ட பேச ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ திரும்பவும் இது மாதிரி பிரச்சனை எதுவும் வந்துட்டா என்ன ஆகுறதோ, அதான் பயமாக இருக்குது.
ஏமா அப்பா அப்படி என்னதான் சொன்னாரு? கல்யாணத்துக்கு வருவார்ல?
அடே கல்யாணத்துக்குலாம் வருவாருடா, இந்த கூட உங்கள் அத்தையும் சேர்ந்து ஏற்றி விட்டுருக்கு மானம் கௌரவம்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் ஃப்ரெண்டுங்களுக்குலாம் பத்திரிக்கை வைக்கல. ஏன்னு கேட்டதுக்கு சம்மந்தி இப்படின்னு ஏதாவது சங்கடமாக பேசுவாங்கன்ட்டு வைக்கல. அவரை பற்றி பேசாத விடு, அவர் இந்த அளவுக்கு இறங்கி வந்துட்டார்ல, கல்யாணம் முடியட்டும், எல்லாரும் ஒன்று சேர்ந்துருவோம்.
ஆமா தமிழ், நீ அதே நினைச்சிட்டு இருக்காத. அப்பா இந்த அளவுக்கு ஒத்துக்கிட்டார்ல, நம்ம கல்யாணத்தப்ப நம்ம எல்லா குடும்பமும் ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேரும். நீ வேணா பாத்துக்கிட்டே இரு, இதையே மனசுல வச்சுக்கிட்டே இருக்கியா நீ?
அப்படி இல்லைங்க, என்ன இருந்தாலும் எங்கள் அப்பா மாமா கிட்ட வேலை செஞ்சவர் தான். நாளைக்கு அதனால ஏதாவது பிரச்சனை வந்து நாலு பேர் காது பட ஏதாவது பேசிட்டா அதை மாமாக்கும் அசிங்கம் தானே, அதான் பயமாக இருக்குது. அப்பாவும் அந்த இடத்துல சங்கடப்பட்டு போயிடுவாரோன்னு தோணுது.
இங்க பாரு, காசு பணம் பத்திலாம் பேசாத சரியா? நம்ம சந்தோஷமா அந்த கல்யாணத்தை பண்ணுவோம். யாருக்காக பண்றோம்? நம்மளையும் தாண்டி இந்த குடும்பம் ஒண்ணு சேரணுங்கிறதுக்காக தானே பண்றோம். அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது, நான் பாத்துக்கிறேன் அதெல்லாம் சரியா? நீ கல்யாணம் பொண்ணா ரெடி ஆகு. அப்புறம் நான் எதுக்கு வந்தேன்னா, உனக்கு கல்யாணத்துக்கு அலங்காரம் பண்ண ஒரு அக்கா இருக்காங்க. அவங்க சொன்னாங்க எப்போ வந்து பாக்கட்டும்னு. அவங்கள வந்து பார்க்க சொல்றேன் உன்னை, சரியா? உனக்கு என்னென்ன வேணும், என்னென்னலாம் பிடிக்குங்கிறத அவங்கள்ட்ட சொல்லிடு.
அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க, நான் சாதாரணமாக ரெடி ஆகுறேன்.
ஆஹ் ஊரை கூட்டி கல்யாணம் பண்றோம், சாதாரணமா ரெடி ஆகுறியா? இங்க பாருங்கம்மா, இவள்கிட்ட சொல்லுங்கம்மா.
ஏமா இப்போலாம் பொண்ணுங்க என்னென்னமோ பண்ணிட்டு அலையுதுங்க, நீ என்ன இது பண்ணுறதுக்கு? அதெல்லாம் பரவாயில்ல, கல்யாணம் பொண்ணுன்னா அலங்காரம் பண்ணி தான் ஆகணும். அது இந்த ஊரே கிளம்பி வந்து உன்னை பார்க்க போகுது, மகாராணி மாதிரி ரெடி பண்ண வேணாமா? அதெல்லாம் நீ சொல்லுடா, வந்து பார்க்க சொல்லுடா.
அதானே அம்மாவே சொல்லிட்டாங்க, உனக்கு பிடிச்ச மாதிரி என்ன மேக்கப் வேணுமோ பண்ணிக்கோ, அந்த அக்கா வர சொல்றேன் சரியா?
ஏங்க அதெல்லாம் எனக்கு பிடிக்காதுன்னு உங்களுக்கே தெரியும்ல, வேணாங்க அதெல்லாம், நான் சாதாரணமாக புடவை கட்டினாவே போதுங்க.
அதெல்லாம் முடியாது முடியாது. ஏற்கனவே தாலி கட்டும் போது நீ தாவணி பாவாடையோட தான் வந்த, நானும் பார்த்தேன் சரியா? இப்ப அதெல்லாம் முடியாது. நீ கல்யாணம் பொண்ணா ஃபுல்லா ரெடி ஆகணும், அவ்வளவுதான் சொல்லுறேன். அந்த அக்கா அனுப்புறேன், நீ என்ன வேணுமோ பேசிக்கோ சரியா?
நீங்கள் சொன்னால் கேட்க மாட்டீங்க, சரி விடுங்க.
சரி சரி, நான் என் ஃப்ரெண்டு ராஜேஷுக்கு போய் பத்திரிக்கை வச்சுட்டு வரேன். அவன் ஆஃபீஸ்ல இருக்கேன்னா நான் போய் பார்த்துட்டு வரேம்மா சரியா? நான் வரட்டுமா? அந்த அக்கா வர சொல்றேன் தமிழ், நீ பேசிக்க. வரேன், நீ போட்டு எதையும் குழப்பிட்டு இருக்காத.
தமிழ் அதான் இப்படி தூரம் அவன் சொல்றான்ல, நீ அதே நினைச்சிட்டு இருக்காத, உங்க மாமா மனசும் மாறும் சரியா? நீ குழப்பிட்டு இருக்காத, வா உள்ள வா.
இவர் சொல்ற மாதிரி மாமா மனசு மாறி இந்த கல்யாணம் நல்லபடியாக நடந்துட்டா நிம்மதி தான். ஆனால் எங்கள் மாமாக்கோ இல்லை எங்கள் அப்பா அம்மாக்கோ யாருக்கு அசிங்கம் வந்தாலும் என்னால் தாங்க முடியாது. முருகா, நீ தான் நல்ல வழியை காட்டணும். எந்த பிரச்சனையும் வராமல் இந்த கல்யாணத்தை நல்லபடியாக முடிக்கணும். இந்த ஜோதியும் அவங்க ஆத்மாவும் சேர்ந்துட்டு எந்த திட்டமும் போட்டு குழப்பம் பண்ணாமல் இருக்கணும். கண்டிப்பாக சண்டையை மூட்டை ஏதாவது பேசுவாங்க. நம்ம தான் எல்லாத்தையும் சமாளித்து இந்த கல்யாணத்தை நடத்தணும். பயமாக இருக்கு.
டேய் வாடா பாண்டி, பார்த்து எம்பிட்டு நாளாச்சு, என்ன ஆபீஸ் பக்கம் வந்திருக்க? கல்யாண பத்திரிக்கை கொடுக்கலான்னு வந்தேன்டா. பாருடா, ஆ கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. உன் கல்யாணம் எப்படி நடந்துச்சு, எப்படி முடிஞ்சிச்சு, திரும்பவும் கல்யாணம், அது ரொம்ப சந்தோஷமா பத்திரிக்கை கொடுக்க வந்திருக்க பாரு. இதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குடா பாண்டி. ஆமாண்டா, இதெல்லாம் எப்படி நடக்குமோன்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்போ எப்படி எப்படியோ நடந்து இப்போ இந்த அளவுக்கு வந்துருச்சு. அது சரி, வீட்ல எல்லாம் ஒத்துக்கிட்டாங்களா? ஆ, அப்பா எப்படி இருக்காரு? எல்லாம் சரிதானே? எல்லாம் இப்போ சமாதானம் ஆயிட்டாங்கடா. என்ன அப்பா தான் கொஞ்சம் வீம்பு பிடிச்சிட்டு இருக்காரு, கௌரவம் கௌரவம்னு. அதுதான் இன்னும் கொஞ்சம் இருக்கு. ஆமா, உங்க அப்பா என்ன இருந்தாலும் பெரிய ஆளு. தமிழோட அப்பா அவர்கிட்ட வேலை பார்த்தாருக்காங்க. அந்த இது இருக்க தானடா செய்யும். அவருக்கு இல்லைனாலும் கூட இருக்கிறவங்களுக்கு இல்லாமையா இருக்கும். கரெக்டா சொன்னடா. அவரை விட கூட இருக்கவங்க தான் ஏத்தி ஏத்தி விடுறாங்க. அவங்களாலதான் அவர் கெட்டு போறாரு. ஏன் வெளியே சொல்லணும், எங்க வீட்லயே இருக்க எங்க அத்தையும் ஜோதியும். ஏன்டா பாண்டி, அவங்க ரெண்டு பேரும் இன்னும் திருந்தவே இல்லையாடா? அது எப்படா திருந்துவாங்க? அவங்கெல்லாம் புறவையில இருந்தே அப்படிதான், அதெல்லாம் மாத்தவே முடியாது. எதையாவது ஏத்தி விட்டுக்கிட்டே இருக்காங்க எங்க அப்பா கிட்ட. சரி சரி, தமிழோட வீட்டுல இருந்து எல்லாரும் கல்யாணத்துக்கு வருவாங்கல்ல? இப்ப தமிழோட அப்பாவும் சேர்ந்துட்டாங்கடா. அந்த பிரச்சனையில இருந்து எல்லாம் மாறியாச்சு. இப்ப எங்க அப்பாவும் தமிழோட அப்பாவும் பாத்துக்கிட்டாதான் உண்டு. என் தமிழே பயந்துட்டு இருக்கா, கல்யாணம் முடிகிற வரைக்கும் அமைதியா இருக்கணும், எந்த சண்டையும் வரக்கூடாதுன்னு, யாரும் குட்டையை கலப்பாம இருக்கணும். சரி சரி, ஒவ்வொரு விஷயம் பார்த்து செய்டா. அப்புறம் அங்க மரியாதை போச்சு அங்க மானம் போச்சுன்னு ஏதாவது சண்டை இழுத்துடுவாங்க சொந்தக்காரங்களே சேர்ந்து. ஆமாண்டா, இப்ப என் கல்யாண சந்தோஷத்தை விட டென்ஷன் தான் அதிகமா இருக்கு. இது எப்படி நல்லபடியா முடிச்சு எங்க அப்பாவையும் தமிழ் அப்பாவும் ஒண்ணு சேர்க்க போறோம்னு அது எனக்கு பெரிய கடமையா இருக்குடா. தமிழ் பாரு இன்னைக்கு கூட கவலைப்பட்டுட்டு இருந்தா. பின்ன இருக்காதா, சொந்தக்காரங்களாம் எதுக்கு இருக்காக, ஏத்தி விட தானே. டேய், கல்யாணத்துக்கு ரெண்டு நாள் முன்னாடியே வந்துடுடா, கொஞ்சம் வேலையெல்லாம் கிடக்கு. சரி லீவு போட்டு வந்துரு. ஆஃபீஸ் ஆஃபீஸ்னு உட்காந்துருக்காத, வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை வைக்க வரலான்னா நீ வீட்லயே இருக்கிறதுல, அதான் ஆஃபீஸ்க்கே வந்துட்டேன். ஆமாண்டா பாண்டி, கிராமத்துல இந்த ஒரு ஆஃபீஸ் தான் இருக்கு, முனிசிபாலிட்டி ஆஃபீஸு. அதனால இங்க கூட்டம் வந்துகிட்டே இருக்கு. ஏதாவது ஒன்று நய நயன்னு வேலை பார்த்துக்கிட்டே இருக்க சொல்றாங்க. என்ன பண்றது? வந்துடுறேன் வந்துடுறேன், லீவ் போட்டு வந்துடுறேன், நீ கவலையே படாத மச்சான். சரி சரிடா, நீயும் சுனிலு இது மாதிரி நாலு பேர் இருக்கீங்க, அந்த நம்பிக்கையில தான் இருக்கேன். நான் எல்லாத்தையும் பார்க்க முடியாது. மெயினாக எங்கள் அத்தையை கவனிக்கவே ரெண்டு பேர் வேணும். ஏதாவது சதி திட்டம் தீட்டிட்டு இருக்கும். புரியுது புரியுது, நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் நம்ம பார்த்துக்கலாம் சரியா? சரிடா, இன்னும் ரெண்டு மூணு பேருக்கு போய் பத்திரிக்கை வைக்கணும், நான் அப்படியே கிளம்புறேன். சரியா? வந்துரு, மறந்துடாத. சரிடா, கேண்டீன்ல வா, ஜூஸ் எதுவும் குடிச்சிட்டு போறியா? ஐயோ அதெல்லாம் வேணாம் வேணாம்டா, தண்ணி குடிச்சு குடிச்சு வயிறே நிரம்பி இருக்கு. நான் வரேன், வேலை இருக்கு, வரட்டா? ஆ சரி பாண்டி, பார்த்து போயிட்டு வா. ஆ ம் இவனும் தான் நம்ம நன்மை. இவனுக்கு ரெண்டாவது தடவை கல்யாணம் ஆக போகுது, இன்னும் நமக்கு ஒரு பொண்ணை கூட பார்க்கலையே. என்ன கடவுளே இது சோதனை.
வணக்கம் நண்பர்களே, நம்ம திவி ஃபேஷனில் நம்ம கிராமத்து காதலுக்காக ஒரு ஆஃபர் போயிட்டு இருக்கு. By one get one. இந்த கிராமத்து காதலேருந்து போய் நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கன்னா ஒரு ட்ரெஸ் வாங்கினா ஒரு ட்ரெஸ் ஃப்ரீயாகவே தரப்படும். ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல நம்மளோட கம்யூனிட்டி லிங்க் இருக்கு, வாட்ஸ்அப் குரூப். அதில் போய் ஜாயின் பண்ணிட்டு கிராமத்து காதல்னு டைப் பண்ணிட்டு நீங்கள் சொல்லுங்க, உங்களுக்கு கலெக்ஷன் அனுப்பப்படும். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் எடுத்துட்டு ஆஃபரையும் அள்ளிக்கோங்க. குரூப்ல ஜாயின் பண்ணிட்டு I am joined போடுங்க. உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம், தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல குரூப்போட லிங்க் இருக்கு, லிங்க் கிளிக் பண்ணி குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாத்தீங்களா? அப்போ இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, லதா மாமியார் என்ன வாங்கி வர சொன்னார் லதாவை? மறுபடியும் சொல்றேன், லதா மாமியார் என்ன வாங்கி வர சொன்னார் லதாவை? பதில் தெரிஞ்சா சீக்கிரம் பதில் அனுப்பிச்சிட்டு உங்க அழகான பேரையும் உங்க அழகான ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க. நாளைக்கான எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல நீங்க வரலாம். அதே மாதிரி நம்ம திவி ஃபேஷனுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். குரூப்ல ஜாயின் பண்ணிட்டு ஜாயின்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோ பார்க்கலாம். Bye, love you friends.